நீங்க இருக்கா ப்ளீஸ் மீட் எடுத்து அந்த அந்த இடத்துல நாங்கள் போதைகள் கொடுக்குறது கண்ணனா ப்ளீஸ்.
ஓம் வணக்கம். ஹலோ, ஓம் வணக்கம் மைந்தண்ணா.
வணக்கம் Doctor.
ஓம் Doctor வணக்கம். வணக்கம் Doctor. ஐயோ நேற்று பெரிய பாடுபடுத்திட்டீங்க. பரவாயில்ல, வன்னி மைந்தண்ண பாவம் அழுதுட்டார். என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலாம் போயிட்டது. Doctor, நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி எங்கட ஒரு நீங்கள் உங்களுக்கான ஒரு ஆளை ஒரு தேர்ந்தெடுங்க மைன் Doctor. அஹ் இல்லையாண்டா உங்களுக்கு சரியான இதா இருக்குது. நான் உங்கள்ட்ட போன்லயும் பேசி நான் நேரையும் கிட்டத்துல அஹ் நீங்கள் அதை பாருங்க Doctor. ஃபர்ஸ்ட் நீங்கள் இல்லாட்டி அப்புறம் நாங்கள் இதுல இருந்ததுல அர்த்தம் இல்லை. உங்கள் நீங்கள்லாம் எங்களுக்கு முக்கியம் எல்லாத்த விட. அதான் எங்களுக்கு சொல்ல வேற ஒன்றும் சொல்ல இயலாது. எல்லாரும் அதைத்தான் கேட்கிறோம். நீங்க தனியே இருக்கிறது எங்களுக்கு ஒரு இது இல்லாம இருக்குது Doctor. நேற்றைய நிலைமையை பார்க்கல எங்களுக்கு சரியான இதா போயிட்டுது. அஹ் அதான் கட்டாயம் நீங்கள் அப்படி ஒரு இதை நீங்க செய்யுங்க. இந்த நீங்கள் எங்களுக்கு முக்கியம்.
மிக நன்றி அண்ணா, நன்றி.
தண்ணி மைந்தண்ணா.
ஓ.
கணேசன் கணேஷ் Doctor நிக்கிறார். பன்னெண்டு எண்பத்தி ஒன்று எடுங்க அந்த யூசர்.
ஆ, பன்னெண்டு
பன்னெண்டு.
ம் ஓகே, வரேன்னு எல்லாரும் கதைங்க.
ப- பன்னெண்டு எண்பத்தொன்னா?
வேற சான்ஸ் கொடுங்க. Okay okay.
பன்னெண்டு எண்பத்தொண்டு எடுங்க.
ஓகே. ரெண்டு. எஸ் Doctor, நான் கொஞ்சம் கதைக்க விடுங்க, நான் எடுத்துட்டு வரேன் ப்ளீஸ்.
ஓகே. ஆ, ராஜி கேள்வி கேட்க போறேன்னா கேள்வி கேளுங்க. உங்களை எடுத்து எடுத்து போட்டு. ஹலோ.
ஹலோ ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் Doctor. என்ன சொல்றதுக்கு என்றா, நல்ல தலைவர் என்று சொல்றதா, சகோதரன் என்று சொல்றதா, ஆஹ் என்னோட அப்பாவை இழந்தால் எப்படி அந்த வலி இருக்குமோ அந்த உணர்வை நேற்று அனுபவித்துவிட்டோம்.
Thank you அம்மா. நான் உங்களோட சகோதரன் மாதிரி இருக்கலாம். சரியான அஹ், சந்தோஷமா இருக்கு. அஹ், நான் அப்படி திடீரென்று எல்லாம் பொட்டுன்னு போற அளவுக்கு இல்ல. அந்தராத்துக்கு எல்லாம் யோசிக்காதீங்க. நான் அப்படி ஒரு நாளுமே எங்களோட தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து
என்னென்ன சொன்னா Doctor, ஆஹ் எல்லாரோட அன்பு வேண்டுகோள், என்னோட மிகப்பெரிய அன்பு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க இப்படி தனியா இருக்கிறது இருக்காம உங்களுக்கு பாதுகாப்பான ஒருத்தரை பக்கத்துல வச்சுக்கொள்ளணும். அதுதான் எங்க எல்லாரோட மு- மிக முக்கியமான வேண்டுகோள்.
கட்டாயம் அக்கா, thank you thank you.
என்னன்னா, நேத்து உங்களோட மூணு மூணு போனும் வேலை செய்யல, பேஸ்புக் வேலை செய்யல, பதறி போயிட்டோம். நாங்க மத்திய கிழக்கு நாடு விடிய மூணரை நாலு மணி அருதி Doctor எப்போ live வருவார் பாத்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கிடையில live ல பேசிக்கொள்றவங்களோட வேற கருத்து முரண்பாடு வேற வந்துச்சு. மைனர் என்ன மன்னிக்கணும், நான் அதுல கொஞ்சம் டெரரா பேசினேன், கதவை உடைங்கோ கதவை உடைங்கோன்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா Doctor சொல்ல இருக்கு, கொஞ்சம்
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த election முடியும் வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இது என்னோட அன்பு வேண்டுகோள். எல்லாத்தையும் தாண்டி ஆஹ் என்ன சொல்றதுண்டா, இதுல மலையகத்தை பொறுத்த மட்டும் இல்ல எத்தனை பேர் டாக்டருக்கு ஆதரவா இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியாது. என்றைக்கு chavachcheri யில பிரச்சனை வந்துச்சோ அண்டையில இருந்து இன்று வரைக்கும் நான் பேஸ்புக்கை திறந்தாவே Doctor என்ன வெளியிட்டு இருக்காரு, Doctor என்ன ஸ்டேட்டஸ் போட்டு இருக்காரு, அதே தான் ஃபாலோ பண்றது. பன்னெண்டு மணித்தியாலம் வேலையா இருந்தாலும் அந்த பன்னெண்டு மணித்தியாலத்துல எத்தனை தடவை இந்த போன் எடுத்தா பேஸ்புக் பக்கம் நாங்க போறோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அதனால Doctor நீங்க எங்களுக்கு வேணும், அதனால நீங்க ரொம்ப கவனமா பாதுகாப்பா இருக்கணும்.
கட்டாயம் அக்கா, கட்டாயம். Thank you thank you so much.
என்னண்டா இன்றைக்கு வன்னிமைந்தன் அண்ணா உங்களுக்கு ரொம்ப நன்றி,
நன்றி நன்றி நன்றி. அதான்
இன்றைக்கு டாக்டரை அழைப்புல ஏற்படுத்தினதுக்கு
நன்றி அக்கா, நன்றி. எல்லாம் எங்க Doctor இருக்க பிரச்சனை. நன்றி நன்றி நன்றி. ஆம், இது அஹ், கடந்த தினம் எங்களுடைய Archchuna Ramanathan காணவில்லை என துடித்து அழுது கொள்ள அஹ், அக்கா ஒருவர் அஹ், மனக்குமுறலை வெளியிட்டிருந்தார்.
நன்றி.
அந்த வகையில ஆஹ் அருண், ஏதாவது டாக்டர்கிட்ட கதைக்கிட்ட கதைங்க. எஸ்பி அந்த கணேஷ் Doctor என்ன அடையாளம் காண முடியாம இருக்கு. என்ன கணக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு?
ஆ, அந்த வந்துட்டேன் வந்துட்டேன். அவருக்கு எடுங்க.
அஹ் உங்க பெருசு இருக்கு.
பெருசா போடுங்க.
இல்ல, பெருசு போட்டாச்சு, பாக்குறீங்களா?
ஆ, யா யா ஓகே, நில்லுங்க.
சரி.
வணக்கம் Doctor, வணக்கம் ரஜினிகாந்தன்.
வணக்கம்.
எல்லோருக்கும் மோசனன் உட்பட.
நேற்று எல்லாருக்கும் ரொம்ப thanks.
வணக்கம்.
எங்களோட டாக்டர்கிட்ட குரலை கேட்க வச்சதுக்கு பூந்தனன், வன்னிமை மைந்தன், இன்னும் நிறைய பேர் லண்டன்ல இருந்தெல்லாம் அவர்களுக்கெல்லாம் முதல் நன்றி. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு உயிருக்கு தண்ணி வந்த மாதிரி. டாக்டருக்கு நாங்கள் பல தடவை சொன்னாங்க, இவருக்கு யாராவது பாதுகாப்பா இருந்தால் நாங்கள் அவரோட அவரை பற்றி அறிஞ்சு கொள்ளலாம். Doctor election தோல்வியில எங்களை எல்லாரும் அவிக்க வச்சவர் தான். அதுக்கு காரணம் Doctor போட்ட மெசேஜும் பேஸ்புக் வேலை செய்யாததுதான் எல்லாரையும் தவிக்க வச்சது. என்னுடைய ஒரு தாயாக ஒரு வேண்டுகோள், Doctor திரும்பவும் யோசிக்கணும் பிள்ளைய பற்றி. அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். என்னன்னு சொன்னா ராத்திரியோடய எங்களுக்கு வெறுத்து போச்சு. ஹலோ.
அன்பும் ஆதரவுக்கும் நான் என்ன க- திருப்பி கைமாறு செய்ய போறேனோ தெரியாது. அவ்வளவு சந்தோஷம். Thank you so much.